Muthusri parlour training institute diploma பெண்கள் அழகுக்கலை பயிற்சி வகுப்புகள் முதன் முதலாக புதுக்கோட்டையில் எடுக்கப்படுகின்றன. அழகுக்கலை பயிற்சியில் சேரும் மாணவிகளுக்கு ஆரி ஒர்க் பயிற்சிகள் இலவசமாக எடுக்கப்படுகின்றன. டிப்ளமோ அழகுக்கலை பயிற்சி முடித்தவுடன் பட்டமளிப்பு விழா வைத்து அரசு பதிவு பெற்ற சான்றிதழும் வழங்கப்படுகின்றன. புதுக்கோட்டையில் முதன் முதலாக அழகு கலைக்கென தனித்துவம் கொடுத்து பட்டமளிப்பு விழா வைத்து அழகுக்கலை சான்றிதழும் வழங்கப்படுகின்றன. மற்றும் ஆரி ஒர்க் பயிற்சிக்கு தேவையான மெட்டீரியல்கள் அனைத்தும் தரப்படுகின்றன. பயிற்சி முடித்தவுடன் அரசு பதிவு பெற்ற சான்றிதழும் வழங்கப்படுகின்றன. முத்துஸ்ரீ பார்லர் ட்ரைனிங் இன்ஸ்டியூட் நமது கிளைகள் ஏகேஎஸ் பல் மருத்துவ மாடியில், மியூசியம் ஸ்டாப் திருக்கோகர்ணம் மற்றும் பிருந்தாவனம் கார்னர் கவிதா மொபைல் மாடியில் புதுக்கோட்டை. மிக குறைந்த கட்டணத்தில் பயிற்சிகள் அனைத்தும் எடுக்கப்படுகின்றன. அட்மிஷன் நடைபெறுகிறது. Muthusri parlour training institute Pudukkottai. Video பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிப்ளமோ அழகுக்கலை பயிற்சியில் விரைந்து சேர்வீர்.